உலக கடல்சார் நண்பர்களை தீய வியக்க வைக்கும் ஒரு செயல். இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துலேருந்து சேட்டலைட் மேப்பிங் பண்ணி இந்தியன் ஓஷனில் இருபதாயிரம் தீவு முழுகி இருக்குன்னு, இருபதாயிரம் தீவு இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒன்பதாயிரம் தீவு முழுகி இருக்குன்றாங்க. அதே விஷயத்தை ஆயிரம் வருஷம் முன்னாடி சோழ செப்பேட்டில் முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரம்னு பதிவு பண்ணியிருக்காங்க. பன்னீர் ஆயிரம்னா பன்னெண்டாயிரம் கிடையாது, பன் இரு ஆயிரம், இருபதாயிரம்னு பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஒரு கார்ட்டோகிராஃபி இருந்ததுன்னா சோழக செப்பேட்டில் முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரம் பதிவு பண்ணி போனாங்கன்னா அவன் காலத்தில் அந்த இருபதாயிரம் தீவு இருந்திருக்கு. இருந்து பண்ணி இன்றைக்கி சேட்டலைட்டில் காமிக்கிறோம், ஒன்பதாயிரம் தீவு மூழ்கி இருக்குன்னு காமிக்கிறோம். இது மிக தெளிவாக இருக்குது தமிழருடைய கடல்சார் மேலாண்மை எப்படி இருந்திருக்குன்ட்டு. இது பாருங்கள், இடிந்த கரை எழுபத்தி ரெண்டு முறை கடலால் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் எப்படி நம்ம வரலாறை ஒழுங்காக புரிஞ்சிக்க முடியும்? இது பெருமணல், கூழாங்குளம் பக்கத்தில் பெருமணல் இடத்துல பத்தடி கீழே இருந்த ஒரு அம்மிக்கல். இந்த அம்மிக்கல்லை எங்களாலே தூக்க முடியல. அப்போ அந்த காலத்தில் பெண்கள் எந்த அளவுக்கு வலிமையாக இருந்திருப்பாங்கன்னு பாருங்கள்.